கோவிச்செட்டிப்பாளையத்திற்குரிய ஒரு சிலர் அவருடைய உறவுக்காரங்க, அந்த ஊர்ல கூடிய மக்கள் மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையனுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. லாரிகளை கூட பெண்கள் வந்து இறங்குனாங்க, அவருக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. அந்த பகுதியில் ஒரு ஸ்ட்ராங்கான லீடர், மாற்று கருத்தில் அதிமுக ஒரு நிரந்தரமான சட்டமன்ற உறுப்பினர் இருந்ததுனாலேயே அவர் வந்து ஒரு அந்த பகுதியில் அறியப்பட்ட முகமாக மாறியிருக்காரு. ஆனால் அவர் இந்த மாதிரி ஒரு கட்சி தலைமைக்கு கெடு வைப்பது, 10 நாள்ல நீங்க எல்லாரையும் சேர்க்கல அப்படின்னா உங்க பயணத்தில் நான் கலந்து கொள்ள மாட்டேன்னு சொல்லி ஒரு கட்சி தலைமைக்கு கட்டுப்படாமல் இருப்பது ஒரு பெரிய மனிதனாக, ஒரு மூத்த மனிதனாக கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின் என்று எல்லாரையும் பார்த்து அரசியல் செய்த செங்கோட்டையனுக்கு இது சரியானதா? இந்த நிலைப்பாடு சரியான நிலைப்பாடா? இது அவருடைய முடிவுதானா? இல்லை பின்னால் வந்து நாம் சொன்னது போல அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு சரி கட்டணும், அவரை வந்து 2 ஸ்டெப் இறங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வைக்கிற முடிவா அப்படிங்கிறது இப்ப இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா நேரடியாக பாஜகவால் எடப்பாடி பழனிசாமியை அணுக முடியாம கட்சிக்குள்ளேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அதே சமூகத்தில் ஒரு ஆளை, அதுவும் அதிமுக அறியப்பட்ட ஒரு நபரை, 10 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருத்தரை வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதா பாஜக அப்படிங்கிற கேள்விதான் இப்போது மேலோங்கி இருக்கிறது.